அனைவருக்கும் வணக்கம். அஷ்டாவதானி என்ற இந்த நிகழ்ச்சியின் பதினைந்தாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் டி ராஜேந்தர் அவர்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அவரது படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்கள், அந்த பாடல்களில் அவர் காட்டிய தமிழ் புலமை, அவருடைய படங்கள் அடைந்த வெற்றிகள், இதெல்லாம் வந்து கடந்த பதினாலு பகுதியில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பதினைந்தாவது பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு தரும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த பதிவில் பூக்களை பறிக்காதீர்கள் படத்திலேருந்து ஒரு சில பாடல்களை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி பூக்களை பறிக்காதீர்கள் படத்துல தோழிகள் கூட்டம் பாடும் ஒரு பாடல்.
அடியே வனிதா இங்கே வாடி,
இந்த பாடலை மூவர் பாடியிருப்பார்கள்.
அடியே லலிதா நீயும் வாடி.
S P B, S Janaki, P Susheela மூவரும் இணைந்து பாடிய பாடல் இந்த பாடல்.
மேல கேட்டு ஆள மாட்டு மாட்டு, கேள்வி மேல கேட்டு ஆள மாட்டு.
மிகவும் அபூர்வமான காம்பினேஷன் இது.
சரியான கேள்விகளே கேளுங்க தோழிகளே.
காதல் தோல்வி பாடல்களில் டி ராஜேந்தர் தனது தனி முத்திரை பதிப்பார்.
பூ ஒண்ணு வாடுதம்மா,
பாடல் வரிகளிலும் மெட்டிலும் நம்மை அப்படியே கட்டி போடுவார்.
தன் ஜோடி பூவ தேடுதம்மா,
இந்த பாடல் காட்சியில் டி ராஜேந்தரே நடிக்க வேண்டும் என்று தயாரிப்பாளரும் டைரக்டரும் விரும்பினார்கள்.
வேலியொன்னு தடுக்குதம்மா,
ஆனால் டி ராஜேந்தர் அதை மறுத்துவிட்டார்.
அதன் விழிகளும் தான் தவிக்குதம்மா.
இசையமைப்பாளர் கணேஷ் இந்த காட்சியில் நடித்தால் நன்றாக இருக்கும் என்றார் டி ராஜேந்தர்.
பூக்களைத்தான் பறிக்காதீங்க, காதலத்தான் முறிக்காதீங்க,
டி ராஜேந்தர் கேட்டுக்கொண்டதால் சங்கர் கணேஷ் இரட்டையர்களில் கணேஷ் இந்த காட்சியில் நடித்திருப்பார்.
கண்களும் தான் பார்த்து கொண்டா காதலங்கே ஊற்றெடுக்கும்.
இந்த பாடலை மலேசியா வாசுதேவன் பாடியிருப்பார்.
யமத கொடுத்து விட்டா யார் தடுத்து அதுவும் நிற்கும்.
பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பிய பாடல்.
பூக்களைத்தான் பறிக்காதீங்க, காதலத்தான் முறிக்காதீங்க.
ராஜேந்தர் அவர்கள் வேறொரு டைரக்டருக்கு பாடல்கள் எழுதி இசையமைத்த ஐந்தாவது திரைப்படம் முத்துக்கள் மூன்று.
கோவில் தீபமே பாவம் இந்த ஜீவன்,
முத்துக்கள் மூன்று படத்தின் டைரக்டர் ஏ ஜெகநாதன்.
உன்னை நம்பினேன், உண்மை பேசினேன்,
இந்த பாடலை கே ஜே ஜேசுதாஸ் பாடியிருப்பார்.
ஏதோ ஒன்றை நெஞ்சிலேந்தினேன்.
அதனை
படம் வந்த சமயத்தில் ஹிட்டான பாடல் இது.
தேவன் கோவில் தீபமே பாவம்
சிவாஜி, சத்யராஜ், பாண்டியராஜன், அம்பிகா நடித்த முத்துக்கள் மூன்று ஆறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளியானது. சிவாஜி, சத்யராஜ் இணைந்து நடித்த இரண்டாவது திரைப்படம் இது. மலேசியா வாசுதேவன் இந்த பாடலை பாடியிருப்பார்.
காட்டும் பாதை கொண்டு நீயும் வாழ்க.
பெரிய அளவில் பேசப்படாத பாடல்.
Happy birthday to you.
முத்துக்கள் மூன்று படம் வந்த சமயத்தில் அடிக்கடி ஒலித்த பாடல் இது.
என்னையா மனசுல என்னையா சொல்லையா கொஞ்சம்
கே எஸ் சித்ரா இந்த பாடலை பாடியிருப்பார்.
நனைஞ்சும் கூடத்தான் இந்த மேனி காயுது, நினைச்ச பாவம் தான் இந்த
டி ராஜேந்தர் இசையில் இது ஒரு ஹிட் சாங்.
படுத்தாக்கா தூக்கம் இல்ல, பக்கத்துல தணைக்க துணையும் இல்ல.
சிவாஜி கணேசன் நடித்து டி ராஜேந்தர் இசையமைத்த ஒரே திரைப்படம் முத்துக்கள் மூன்று.
குதிரையில் போவோண்டி மதுரைக்கு காணாத காட்சிகள் காண்போண்டி.
சிவாஜி கணேசன் அவர்களோடு பாண்டியராஜன் இணைந்து நடித்த இரண்டாவது திரைப்படம் முத்துக்கள் மூன்று.
அவை மகிழ பாடி குயில.
சிவாஜி கணேசன், சத்யராஜ், பாண்டியராஜன் மூவரும் இணைந்து நடித்த ஒரே திரைப்படம் முத்துக்கள் மூன்று.
குதிரையில் போவோண்டி மதுரைக்கு காணாத காட்சிகள் காண்போண்டி.
டி ராஜேந்தர் அவர்கள் வேறொரு டைரக்டருக்காக பாடல் எழுதி இசையமைத்த ஆறாவது திரைப்படம் கூலிக்காரன்.
விளக்காக குலமகளாக நீ வந்த நேரம்
விஜயகாந்த் அவர்களுக்கு டி ராஜேந்தர் இசையமைத்த இரண்டாவது திரைப்படம் இது.
நான் பாடும் ராகம் நீ வந்த நேரம்.
கூலிக்காரன் படத்தில் தான் புரட்சி கலைஞர் என்ற டைட்டில் விஜயகாந்த் அவர்களுக்கு கிடைத்தது.
என் வானிலே நீ வெண்ணிலா நட்சத்திரம் உன் கண்ணிலா.
எஸ்பிபி எஸ் ஜானகி இணைந்து பாடிய பாடல் இது.
இந்த வந்த தேரே என் உள்ளந்தனில் ஓடும் தேனே.
டி ராஜேந்திரன் வரிகளில் இது ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
விளக்காக குலமகளாக உன் நெஞ்சின் ஓரம்.
நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளியான கூலிக்காரன் காளியா என்ற ஹிந்தி படத்தின் ரீமேக்.
குறி தப்பாது இந்த புலி தோக்காது, எதை கண்டு அஞ்சாது எதிரிய விடாது.
இந்த படத்தோட டைட்டிலில் பார்த்தீங்கன்னா டி ராஜேந்தர் தன்னோட பேரை நியூமராலஜி படி போட்டிருப்பாரு. R double A J H E N T H U R அப்படின்னு அவருடைய பேரை போட்டிருப்பார்.
நாம் போடவா நாட்டியம் கூட ஆடவா,
இந்த பாடல் காட்சியில் விஜயகாந்த் அவர்களின் நடனம் ரசிக்கும்படி இருக்கும்.
இங்க வல்லவன் நான் நான் நல்லவன், நான் தான் இங்க.
எஸ்பிபி இந்த பாடலை பாடியிருப்பார்.
வச்ச குறி தப்பாது, இந்த புலி தோக்காது, எதை கண்டு அஞ்சாது, எதிரிய விடாது போட்டியும்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் கலைப்புலி தானு அவர்களும் இணைந்து ஒரு படம் பண்ணணும்னு பிளான் பண்ணுறாங்க. பட் அந்த ப்ராஜெக்ட் வந்து அப்படியே தள்ளி போயிட்டே இருக்கு. அதனால் சூப்பர் ஸ்டார் என்ன பண்ணுறாரு, தானு கிட்ட இந்த கேப்பில் வந்து நீங்கள் வேற ஒரு ஆக்டரை வச்சு இன்னொரு படம் எடுத்துருங்க அப்படிங்கிறாரு. இப்படி உருவான படம் தான் கூலிக்காரன்.
பாடும் வயிறுதான் பாடாப்படுத்துது என்னோட உலகம் இது.
படத்தின் தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானு, டைரக்ஷன் ராஜசேகர்.
மாடா உழைக்கிறோம், ஓடா தேயிறோம், வாழ்க்கை உயரலிங்க.
இந்த பாடலை மலேசியா வாசுதேவன் பாடியிருப்பார்.
கூலிக்காரே
படத்தின் டைட்டில் சாங் இந்த பாடல்.
நெத்தி வேர்வைய நிலத்தில் சிந்துறான் கூலிக்காரே.
டி ராஜேந்தர் விஜயகாந்த் காம்பினேஷனில் இது ஒரு ஹிட் சாங்.
நித்த சுமைகளை தாங்கிக் கொள்கிறான் கூலிக்காரே.
கூலிக்காரன் திரைப்படம் நடிகை ரூபிணி அறிமுகமான திரைப்படம்.
போதை ஏற்றும் நேரம் இந்த பொண்ண பாரு.
எஸ் ஜானகி அவர்கள் இந்த பாடலை பாடியிருப்பார்.
ஒரு மொட்டு உன தொட்டு இந்த சாம நேரத்தில காம கோழி எனக்கு.
இந்த பாடலும் ஒரு ஹிட் சாங் தான்.
போதை ஏற்றும் நேரம் இந்த பொண்ண பாரு.
இந்த பதிவில் டி ராஜேந்தர் இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதன் தொடர்ச்சி அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.